ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அக்சர் படேல், குல்தீப் யாதவ், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் மற்றும் அபிஷேக் போரெல் ஆகிய 4 வீரர்களை மொத்தமாக 44 கோடி கொடுத்து தக்க வைத்திருந்தது. கடந்த சீசனில் டெல்லி அணியின் கேப்டனாக செயல்பட்ட ரிஷப் பண்டை டெல்லி அணி தக்க வைக்காதது பேசுபொருளானது. இந்நிலையில் நடந்து முடிந்த ஐபிஎல் மெகா ஏலத்தில் ரிஷப் பண்டை லக்னோ அணி ஐபிஎல் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு 27 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. இந்நிலையில் டெல்லி அணியிலிருந்து லக்னோ அணிக்கு சென்றுள்ள ரிஷப் பண்ட் குறித்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் உரிமையாளர் பார்த் ஜிண்டால் தனது எக்ஸ் பக்கத்தில் உருக்கமாக பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில், ரிஷப் பண்ட், நீங்கள் எப்போதும் என்னுடைய தம்பியாகவே இருப்பீர்கள். என் இதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களை நான் நேசிக்கிறேன். உங்களை எனது குடும்பத்தில் ஒருவராக கருதி முடிந்தவரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முயன்றுள்ளேன். நீங்கள் வேறு அணிக்கு செல்வதை பார்க்க வருத்தமாகவும் உள்ளது. எப்போதும் நீங்கள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் ஒரு அங்கம்தான். என்றாவது ஒரு நாள் நாம் மீண்டும் ஒன்று சேர்வோம் என்று நான் நம்புகிறேன். எல்லாவற்றிற்கும் நன்றி ரிஷப். நாங்கள் எப்போதும் உன்னை நேசிப்போம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் டெல்லி அணிக்கு எதிராக விளையாடும் போது நான் உங்களை உற்சாகப்படுத்துவேன். உங்களிடமிருந்து சிறப்பான ஆட்டத்தை எதிர்பார்க்கிறோம் என்று உருக்கமாக பதிவிட்டுள்ளார். இதனிடையே டெல்லி அணியில் 9 ஆண்டுகள் விளையாடியது குறித்து ரிஷப் பண்ட் தனது எக்ஸ் பக்கத்தில் உருக்கமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லி அணியில் 9 ஆண்டுகள் விளையாடியது குறித்து ரிஷப் பண்ட் தனது எக்ஸ் பக்கத்தில் உருக்கமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், குட் பை சொல்வது ஒருபோதும் எளிதானது அல்ல. டெல்லி கேபிட்டல்ஸ் உடனான எனது பயணம் அற்புதமானது. நான் நினைத்து பார்க்காத வகையில் வளர்ந்துள்ளேன். நான் ஒரு இளைஞனாக டெல்லி அணிக்கு வந்தேன். கடந்த 9 ஆண்டுகளாக நாங்கள் ஒன்றாக வளர்ந்தோம். இந்த பயணத்தை பயனுள்ளதாக்கியது ரசிகர்களாகிய நீங்கள்தான். என் வாழ்க்கையின் கடினமான ஒரு கட்டத்தில் நீங்கள் என்னை அரவணைத்து, என்னை உற்சாகப்படுத்தி எனக்கு ஆதரவாக நின்றீர்கள். நான் முன்னேறும் போது உங்கள் அன்பையும் ஆதரவையும் என் இதயத்தில் சுமக்கிறேன். நான் களத்தில் இறங்கும் போதெல்லாம் உங்களை மகிழ்விக்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். எனது குடும்பமாக இருப்பதற்கும் இந்த பயணத்தை மிகவும் சிறப்பானதாக மாற்றியதற்கும் நன்றி என்று தெரிவித்துள்ளார். ஐபிஎல் மெகா ஏலத்தில் கொல்கத்தா வீரரான வெங்கடேஷ் ஐயரை மிக அதிக விலையான 23.75 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அதே சமயம் கடந்த 7 ஆண்டுகளாக கொல்கத்தா அணியில் சிறப்பாக விளையாடி நிதிஷ் ராணாவை ஐபிஎல் ஏலத்தில் எடுக்க கொல்கத்தா அணி ஒருமுறை கூட முயற்சிக்கவில்லை. இறுதியாக நிதிஷ் ராணாவை 4.2 கோடி கொடுத்து ராஜஸ்தான் அணி வாங்கியது. கொல்கத்தா அணிக்காக அதிக ரன்கள் அடித்தவர்கள் பட்டியலில் நிதிஷ் ராணா 4ஆம் இடத்தில் உள்ளார். 2023ஆம் ஆண்டு காயம் காரணமாக ஸ்ரேயாஸ் ஐயர் விளையாடாத போட்டிகளில் நிதிஷ் ராணா தான் கேப்டன் பொறுப்பை ஏற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நிதிஷ் ராணாவை ஏலத்தில் எடுக்க கொல்கத்தா அணி ஆர்வம் காட்டாமல் இருந்ததை அவரின் மனைவி சாட்சி மார்வா தனது எக்ஸ் பக்கத்தில் விமர்சித்துள்ளார். அவரது எக்ஸ் பதிவில், விசுவாசம் என்பது மிகவும் விலை உயர்ந்தது, எல்லாராலும் அதை வாங்க முடியாது என்று பதிவிட்டுள்ளார். அதே சமயம் நிதிஷ் ராணா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எனது விசுவாசம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்குதான் என்று ஸ்டோரி வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
18வது IPL தொடருக்கான வீரர்களின் 2 நாள் மெகா ஏலம் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் நடைபெற்றது. இதில் மொத்தம் 62 வெளிநாட்டவர் உள்பட 182 வீரர்கள் 639.15 கோடிக்கு விற்கப்பட்டனர். அதன்படி நடைபெற்ற இந்த ஏலத்தில் இடம்பெற்றிருந்த மிக குறைந்த வயது வீரரான வைபவ் சூரியவன்ஷியை வயது 13 வாங்க ராஜஸ்தானும் டெல்லியும் போட்டியிட்டன. இதனால் இவரது விலை அடிப்படை தொகையான 30 லட்சத்திலிருந்து உயர்ந்து கொண்டே சென்றது. முடிவில் 1.10 கோடிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வாங்கியது. இதன் மூலம் IPL வரலாற்றில் குறைந்த வயதில் ஏலம் போன வீரர் என்ற சாதனையை இவர் படைத்துள்ளார். இந்நிலையில் சூரியவன்ஷியை வாங்கியதற்கான காரணம் குறித்து ராஜஸ்தான் அணியின் பயிற்சியாளரான ராகுல் டிராவிட் விளக்கம் அளித்துள்ளார். அதில் அவரிடம் சில நல்ல திறன்கள் இருக்கிறது என்று நினைக்கிறேன். எனவே அவருக்கு இது வளர்வதற்கான நல்ல சூழ்நிலையாக இருக்கும் என்று நாங்கள் கருதினோம். வைபவ் எங்களுடைய பயிற்சி முகாமுக்கு வந்தார். அங்கே அவருடைய திறமைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தோம் என்று கூறினார். டெஸ்ட் தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் போட்டியில் அபாரமாக பந்து வீசிய பும்ரா 883 புள்ளி பந்துவீச்சாளர்கள் பட்டியலில் மீண்டும் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். ashwin 807 புள்ளி ஒரு இடம் ஏற்றம் கண்டு நான்காவது இடத்திற்கு வந்துள்ளார். டெஸ்ட் பேட்டிங் தரவரிசையில் இங்கிலாந்தின் ஜோ ரூட் 903 புள்ளி முதலிடத்தில் தொடர்கிறார். இந்தியாவின் ஜெய்ஸ்வால் 825 புள்ளி 2 இடம் முன்னேறி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இந்த பட்டியலில் rishabhpant 736 புள்ளி ஆறாவது இடத்தில் தொடர்கிறார். மேலும் விராட் கோலி 689 புள்ளி 9 இடங்கள் முன்னேறி 13வது இடத்திற்கு வந்துள்ளார். டெஸ்ட் ஆல்ரவுண்டர்கள் தரவரிசை பட்டியலில் ரவீந்திர ஜடேஜா 423 புள்ளி முதலிடத்திலும் ரவிச்சந்திரன் ashwin 290 புள்ளி இரண்டாவது இடத்திலும் தொடர்கின்றனர்.